இங்க பாரு சாரதா, இது கழுத்துல போடுற ஆபரணம், ஏமாற்றம் கிடையாது.
இதுதான் பிரச்சனையே.
என்ன பிரச்சனை? அம்மாவா இல்ல இதுவா?
ரெண்டுமே. இவங்க இந்த ஆபரணத்தை கல்யாணத்துக்கு கொடுத்தாங்க, அன்பளிப்பா கொடுத்தாங்க.
சரி, இது ரொம்ப நல்ல விஷயம் தானே? தங்க ஆபரணம் கொடுத்திருக்காங்க, எல்லாருமே கொடுக்கறது தானே?
எடுத்துக்கோங்க.
என்ன?
எல்லாரும் இந்த ஆபரணத்தை எடுத்து நல்லா பாருங்க. இது பார்க்க தங்கம் மாதிரி இருக்கு, ஆனா பித்தளையில ஆனது.
இதெல்லாம் எதுக்கு இப்ப பேசிட்டு இருக்காங்க?
அப்படியா? இதுதான் இப்ப பிரச்சனையா?
இல்ல.
அப்புறம்
பிரச்சனை என்னன்னா, எனக்கு கொடுத்த ஆபரணமே போலியா இருக்கும்போது இத்தனை வருஷம் அவங்க கொடுத்த அன்பும் போலியாவே இருக்கும் இல்லையா? அம்மா குற்றவாளி.
இது தப்பு. நீ சொல்ற பழி ரொம்ப அநியாயமா இருக்கு. அம்மாவோட அன்பும் இந்த தங்கமும் உண்மையானதுதான். உனக்காக அம்மா என்ன அவங்க கோலை வச்சு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு சந்தேகம் வந்தா என்ன வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க. அம்மா எப்படி உனக்கு போலியா கொடுப்பாங்க? இதுக்கு வாய்ப்பே இல்ல. இந்த பக்கம் வா. அம்மா, உண்மை என்னன்னு எல்லார்கிட்டயும் சொல்லுங்க. இது தங்கம் தானே? என் மேல சத்தியம் பண்ணி எல்லாருக்கும் சொல்லுங்க. அப்படின்னா இது போலியா?
அம்மா,
வேற என்ன பண்றது? கல்யாணம் அப்போ உனக்கு வேலையே இல்ல. என் கல்யாணத்துல என்ன கொடுத்தாங்களோ நான் அதை அவகிட்ட கொடுத்தேன். கேட்டீங்களா? எல்லாரும் கேட்டீங்களா? அம்மா இதை நினைச்சு கொஞ்சம் கூட கவலைப்படல. அம்மா, நீங்க எனக்கு என்ன பண்ணீங்களோ அதுக்கு நீங்க வருத்தப்பட்டே ஆகணும். ஆமா, நான் வருத்தப்படுறேன் தான். அதான் உன்ன மாதிரியான மருமகளை கூட்டிட்டு வந்திருக்கேனே. உனக்கு எந்த வேலையும் செய்ய தெரியல.
அட, நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஐயோ, இவங்க வேற. கொஞ்சம் நிறுத்துங்க. இங்க என்ன நடக்குது? உங்க வீட்டு பிரச்சனைய உங்க வீட்லயே போய் பேசி தீர்த்துக்குங்க. இப்ப பண்டிட் ராமகிருஷ்ணா இங்க இருந்து போக வேண்டிய நேரம் வந்துருச்சு.
என்ன வீட்டு பிரச்சனையா?
அதுக்கா
ஒரு அப்பாவி பொண்ணை எப்படி ஏமாத்திருக்காங்க? உங்களுக்கு இது வெறும் வீட்டு பிரச்சனையே தெரியுதா?
இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ரொம்ப வித்தியாசமான கிழவியா இருக்குது. என்ன பார்த்ததும் கோல் எடுத்து அடிக்கிறாளே.
நான் பண்டிதர் ராமகிருஷ்ணாவை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா இந்த இடத்துல வேற ஏதோ பிரச்சனை போயிட்டு இருக்கே.
போறதுக்கு முன்னாடி விஜயநகரோட இன்னொரு வேடிக்கையான நாடகத்தை பார்க்க வேண்டியதா இருக்கும் போல இருக்கே.
கேட்டீங்களா? எல்லாரும் கேட்டீங்களா? என் மேல வீணா பழிய போடுறாங்க. எனக்கு எல்லாமே செய்ய தெரியும், ஆனா எனக்கு எதுவுமே செய்ய தெரியாதுன்றாங்க. என்ன தெரியும்? சரியா கை கால அழுத்த கூட உனக்கு தெரியல. மருமக கிட்ட கை கால அழுத்தன்னு வேலை வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாம வேலை செய்ய தெரியலன்னு சொல்றாங்க. மகாராஜா பாத்தீங்களா? உங்க ராஜ்யத்துல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்களா?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, என்ன நடக்குதுங்க?
அம்மா, அம்மா, நீங்க சாரதாவை புரிஞ்சுக்கிறதுல தப்பு பண்ணிட்டீங்கம்மா.
9 மாசம் நான் உன்னை சுமந்து பெத்தேன். ஆனா நீ உன்னோட அம்மாவை விட்டுட்டு உன் பொண்டாட்டிக்கு சாதகமா பேசுறியா? பாரு, எல்லார் முன்னாடியும் இவ என்ன அவமானப்படுத்திட்டு இருக்கா. இப்படிப்பட்ட மருமக கிடைச்சிருக்காளே. இங்க பாரு, நான் ஏதாவது தப்பா சொல்றேனா?
இல்லம்மா, நீங்க சொல்றதுல தப்பு இல்ல.
எனக்கு தெரியும், எனக்கு சாதகமா இருக்கீங்கன்னு வெறும் வாயில தான் சொல்றீங்க. ஆனா எப்போ உங்க அம்மாக்கு தான் சாதகமா இருக்கீங்க.
சாரதா, நான் சொல்றத நான் அம்மாக்கு புரிய வச்சுக்கிட்டு இருக்கேன். எப்பவும் நான் உனக்கு சாதகமா தான் இருப்பேன். இல்ல இல்ல அம்மா, நான் சாரதா கிட்ட என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா, எவ்வளவு சேவையாவ உங்களுக்காக பண்ணி கொடுக்கறாளோ அதை விட நீங்க அவளுக்காக செஞ்சிடுறீங்க, அதானே?
பாத்தீங்களா, மறுபடியும் அம்மாக்கு சாதகமா பேசுறீங்க. நீங்க முடிவு பண்ணுங்க, நானா இல்ல அவங்களா?
அடடா, இங்க பாரு, நான் யாருக்கு சாதகமாவும் இல்ல. நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
நான் சொல்றேன், நான் சொல்றேன். இங்க பாருங்க, இது வீட்டுல போய் பேசி தீர்த்துக்க வேண்டிய விஷயம்.
இன்னைக்கு இந்த பிரச்சனைய இங்கேயே சரி பண்ணி ஆகணும். இதுல யாரு ரொம்ப போலியா இருக்காங்கன்னு பாத்திரலாம். என்னோட ஆபரணம் மட்டும் தான் போலியா இருக்கு. ஆனா இவ முழுக்க முழுக்க எல்லா விஷயத்திலயும் போலியா தான் இருக்கா. போலியா? ஆமா, நான் உங்க கூட உட்காந்து மத்தவங்கள பத்தி புறம் பேசினதெல்லாம் போலியா? இல்ல ராமாவோட பால்ல இருந்து ஏடு எடுத்து உங்களுக்கு கொடுத்தது போலியா? இல்ல இத்தனை நாள் உங்களுக்கு சேவை செஞ்சு கொடுத்தனே இதெல்லாம் போலியா? சொல்லுங்க.
சாரதா தேவி, நீங்க சொல்றது உண்மைதான். சொல்ல வந்ததை சொல்லுங்க, சொல்லுங்க.
இவங்க எதுக்காக போலி ஆபரணத்தை கொடுக்கணும்? நான் எல்லாமே அசலா தானே கொண்டு வந்தேன். எல்லாமே அசலா இருந்துச்சா? காஞ்சிபுரம் புடவைன்னு சொன்னியே, ஆனா அது காஞ்சிபுரத்துல எடுத்ததே இல்ல. இன்னும் குண்டூரோட மசாலாவை கொண்டு வந்தியே, அதுவும் குண்டூரோடது கிடையாது. உன்னோடது எல்லாமே போலிதான். என்னோட ஆபரணம் மட்டும்தான் போலியா இருந்துச்சு.
சீ சீ சீ, எல்லாமே போலியா? அடைய மகளை நான் எங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும்
எல்லாமே அசலா தான் கொடுப்பேன். குண்டூரோட மசாலா, குஜராத்ல இருக்க ஊறுகா, களிமோட முத்து, அப்புறம் வெளிநாட்டோட வைரங்கள், அப்புறம் காஞ்சிபுரத்தோட புடவை எல்லாமே அசலா இருக்கும்.
மகாராஜாவுக்கு பேராசையை காட்டுறாங்க. எல்லாருமே பேராசக்காரங்களா இருக்க மாட்டாங்க. ஆபரணங்களை கொண்டு வரது முக்கியம் கிடையாது, கலாச்சாரம் தான் முக்கியமானது. கணவனோட எல்லா முடிவுலயும் அவருக்கு துணையா இருக்கணும், அதுதான் முக்கியமானது. கணவனுக்கு சரியான ஆலோசனை கொடுக்கறதும் ரொம்ப முக்கியமானது.
ஆமா, கணவருக்கு புடிச்ச மாதிரி ருசியா சமைச்சு கொடுக்கறதும் முக்கியமானதுதான்.
பாருங்க, இங்க பாருங்க, பாருங்க, பாருங்க. நீங்க எல்லாரும் முக்கியமான விஷயத்தையே விட்டுட்டீங்க.
அட, நானும் அதத்தான் சொல்ல வரேன் சரியா? அம்மாக்கு இப்படி நடந்திருக்க கூடாது. இப்படிப்பட்ட மருமக கிடைச்சிருக்காளே, போலீஸ் சேவையை செய்யறவ.
சாரதாக்கு தான் அநியாயம் நடந்திருக்கு. இப்படிப்பட்ட அம்மா கிடைச்சிருக்காங்க. போலி ஆபரணம் கொடுத்தாங்க, போலி பழிய போடுறாங்க.
இப்பவாவது நாங்க சரியான விஷயத்துக்கு வந்துட்டோமா?
இது முக்கியமான விஷயம் கிடையாது. முக்கியமான விஷயம் என்னன்னா, பண்டிட் ராமகிருஷ்ணாவை இங்க இருந்து அனுப்பி ஆகணும். பண்டிட் ராமகிருஷ்ணாவை ஒரிசாவுக்கு அனுப்பி ஆகணும்ல.
என்னோட திட்டம் வேலை செய்யலையே, நான் இப்ப என்ன பண்றது?
நான் சொல்றது உண்மைதானே மகாராஜா?
என்ன?
நான் சொன்னதெல்லாம் உண்மைதானே?
ஆமாமா, நீங்க உண்மையை தவிர வேற எதுவும் பேச மாட்டீங்களே.
மகாராஜா நீங்க எதுவும் சொல்ல மாட்டீங்களா?
சொல்லுங்க. நான் என்ன சொல்றது?
மகாராஜா, நீங்க எதுவும் சொல்ல மாட்டீங்களா?
நான் சொல்லுவேன், கண்டிப்பா நான் சொல்லுவேன். ஆனா என்னத்த சொல்றது?
மகாராஜா, இத தப்புன்றத நீங்க சொல்லணும்.
ஆமா, நான் இததான் சொல்லலான்னு இருந்தேன். இது ரொம்ப தவறான விஷயம்.
ஆனா மகாராஜா, என்ன தப்புங்கிறத முதல்ல கேளுங்க.
மகாமந்திரியாரே, கொஞ்சம் அமைதியா இருங்க. விஷயத்தை எதுக்கு பெருசாக்குறீங்க? அமைதியா இருங்க.
எங்க மகாராஜா எங்களுக்கு துணையா இருக்காரு.
ஆமா, எங்க கூட இருக்காரு.
ஆமா ஆமா, நாங்க ஒன்னாதான் இருக்கோம்.
தப்பு சாரதாவுக்கு தான் நடந்திருக்கு. அம்மாவுக்கு கொஞ்சம் வயசாயிருச்சுன்னு நான் ஒத்துக்கிறேன். ஆனா உண்மையான குற்றவாளி கண்டிப்பா அம்மா தான். இவங்க என்ன சொல்றாங்க? இவங்கள குற்றவாளின்னு சொல்லக்கூடாதா?
இல்ல, இவங்கள வயசானவங்கன்னு சொல்ல வேண்டாம்னு சொல்றாங்க.
நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க. நான் சொல்றேன், இங்க சொல்ல மாட்டேன், அங்க சொல்றேன். நிறுத்துங்க, நிறுத்துங்க. இத பத்தி நான் முடிவு எடுக்கிறேன், சரியா? இதுல என்னோட முடிவு என்னன்னா, ரெண்டு பேருமே குற்றவாளிங்க தான். இல்ல, ரெண்டு பேருமே குற்றவாளிங்க இல்ல. அம்மாவும் இல்ல, சாரதா தேவியும் இல்ல.
அடடா குருஜி, நீங்க கொஞ்சம்
பேசாம இருங்க. இப்ப என்ன கொஞ்சம் முடிவெடுக்க விடுங்க.
கிழவன் மறுபடியும் மாட்டினான்.
உங்களுக்கு இல்ல, உங்களுக்கு இல்ல, உங்களுக்கு பசி எடுக்கும் போது யார் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது? வேர்க்கும் போது யார் விசிறி விடுறது? உங்களோட இந்த செய்கைகளுக்கு யார் குரல் கொடுக்கறது? நீங்க இந்த சாரதாவோட சேவைய போலின்னு சொல்றீங்க.
அப்புறம் நீங்க கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அதிகமான அன்பை யார் கொடுத்தது?
குருஜி, கணவன் மனைவிக்கு நடுவுல இருக்கிற அன்பு இந்த மாதிரி நீங்க வெளிப்படையாலாம் கேட்க கூடாது. அதிகமான அன்பு மனைவிக்கு ஒரு கணவனாலதான்.
சரி, அப்போ எப்பெல்லாம் உங்களுக்கு யார் கூடயாவது பிரச்சனையா இருக்குதோ அப்போ உங்களுக்கு யார் துணையா இருக்கிறது?
கண்டிப்பா நான் தான்.
அம்மா.
சரி, உங்களுக்கும் உங்க கணவருக்கும் எப்பெல்லாம் பிரச்சனை ஏற்படுதோ அப்போ யாருக்கு அடி விழும்?
இந்த விஷயத்துல நீ பொய் சொல்லக்கூடாது. எனக்கு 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 தான்.
இந்த விஷயத்துல இவர் சொல்றது உண்மைதான்.
நீங்க அப்படிப்பட்ட அம்மாவையே ஏன் கஷ்டப்படுத்துறீங்க? அதுவும் இந்த பித்தளை நகைக்காகவா? இந்த நகைக்கெல்லாம் மதிப்பே இல்ல அவங்களோட அன்புக்கும் அவங்க சேவைக்கும் முன்னாடி. இப்படிப்பட்ட அத்தையெல்லாம் கொடுத்து வச்சவங்களுக்கு தான் கிடைப்பாங்க. ஆமா, இப்படிப்பட்ட மருமகளும் அதிர்ஷ்டசாலிக்கு தானே கிடைப்பாங்க. ஆனா நீங்க ரெண்டு பேரும் அதிர்ஷ்டசாலிங்கன்றதை ஏத்துக்காம உங்களுக்கு இடையில பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க. சீ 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 சீ. என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் மாமியார் மருமகளே இல்ல.
என்ன
நல்லா இருக்கு குருஜி, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பிரச்சனையை தீர்த்து வைப்பீங்கன்னு பார்த்தா நீங்க உறவே இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
பண்டிட் ராமகிருஷ்ணா, நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் பேச வரத முழுசா கேட்டுட்டு பேசுங்க.
சொல்லுங்க.
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க ரெண்டு பேரும் மாமியார் மருமக இல்ல, நீங்க ரெண்டு பேரும் அம்மா மக மாதிரி இருக்கீங்க. நீங்க ரெண்டு பேரும் பெரிய உதாரணம், விஜயநகரத்துக்கே உதாரணம்.
அடடா
நீங்க எங்களோட கண்ணை திறந்துட்டீங்க.
எப்பவும் சந்தோஷமா இருங்க.
தனி, அம்மா அடிச்ச ரெண்டு அடி இவர் கால்ல விழுந்த உடனே கிழவனோட மூளை சரியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
கிழவனுக்கு இந்த அடி தினமும் விழுந்தா நல்லா இருக்கும்.
குருஜி, நீங்க ஒரு பெரிய மகான்.
அது உண்மைதான்.
பெரிய ஞானி.
ஆமாப்பா,
நீங்க ரொம்ப சக்தி வாய்ந்தவர்.
ஆமாப்பா.
இன்னைக்கு என்னோட குடும்பம் பிரியாம நீங்க காப்பாத்திட்டீங்க. நேத்து சிவபெருமான் கிட்ட சாட்சியை கேட்டு எனக்கு உதவி பண்ணீங்க. இன்னைக்கு என் குடும்பத்தை காப்பாத்தி எனக்கு உதவி பண்ணிருக்கீங்க.
உங்களை மாதிரி ஞானி வேற யாரும் இல்ல.
ஆமா, யாரும் இல்ல.
இவர மாதிரி சிறந்தவங்க வேற யாருமே இல்ல.
ஆமா, யாரும் இல்ல.
மகாராஜா, நான் எப்ப எந்த பிரச்சனையில மாட்டிக்கிட்டாலும் என் குருஜி தான் எனக்கு உதவி பண்ணுவாரு.
ஆமா,
எல்லாத்தையும் நான் தான் பண்றேன்னு எல்லாரும் நினைச்சுப்பாங்க. ஆனா இல்ல, கிடையாது. என்னோட எல்லா வெற்றிக்கும் பின்னாடி குருஜி தான் இருப்பாரு.
ஆமா,
எனக்கு தாய் காளியோட ஆசீர்வாதம் தான் கிடைச்சிருக்கு. ஆனா இவரு நேரடியா அந்த தாயார் மகாகாளிய வணங்குற சிவபெருமானோட பக்தர். சிவபெருமான் கிட்டே இவரு பேசுறாரு.
ஆமா, இது உண்மைதான்.
ஆமா, இவர்தான் என்னோட சிறந்த குருஜி. இவர்தான் என்னோட எல்லாமே. இந்த விஷயம் எனக்கும் குருஜிக்கும் மட்டும்தான் தெரியும். நான் மட்டும் இல்ல, அந்த யமராஜர் கூட குருஜிய மகாராஜா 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 கூட தன்னோட குருவா ஏத்துக்கிட்டாரு. ராஜகுரு. என்ன மாதிரி இவரு மகாராஜாக்கு ரொம்ப முக்கியமானவரு இல்ல மகாராஜா?
ஆமா பண்டிதர் ராமகிருஷ்ணா, 100% நீங்க சொல்றது உண்மை. எங்க ராஜகுரு அவ்வளவு முக்கியமானவர். நான் அவரோட உத்தரவு இல்லாம எந்த வேலையும் செய்ய மாட்டேன்.
ஆமா மகாராஜா.
குருவே, நீங்க யாருங்கிறத மறுபடியும் நிரூபிச்சிட்டீங்க. நீங்க யாருன்னு காட்டிட்டீங்க. என்னோட ராஜ்யத்தோட ராஜகுருவா உங்களால மட்டும்தான் இருக்க முடியும் குருவே.
ரொம்ப நன்றி மகாராஜா.
நான் பேசுவேன். இப்ப புரியுதா மகாராஜா, உண்மையான ரத்தனம் யாரு, போலியான ரத்தனம் யாருன்னு?
எனக்கு புரிஞ்சிடுச்சு மாமா மகாமந்திரி. யாரு இங்க நிஜம், யார் போலின்னு தெரிஞ்சிடுச்சு. இப்ப யார முட்டாளாக்க நினைக்கிறாங்கன்னு புரிஞ்சிடுச்சு.
இன்னைக்கு நீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா போகும்போது இதுக்கான தீர்வை நீங்க சொல்லி ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா காட்டிட்டீங்க. என்னால பண்டிதர் ராமகிருஷ்ணா இல்லாமலும் இந்த ராஜ்யத்தை ரொம்ப நல்லா நடத்த முடியும். இப்ப நான் கவலை இல்லாம இருக்கேன்.
ஆனா எனக்கு கவலை இருக்கு. எனக்கு எல்லாமே நல்லா புரிஞ்சிடுச்சு. இங்க நிஜம் யாரு, யாருக்கு இங்க போலி நகையை கொடுக்கறாங்கன்னு தெரிஞ்சிடுச்சு. நீங்க போலியான பண்டிதர் ராமகிருஷ்ணாவை கொடுத்துட்டு உங்ககிட்ட மகா பண்டிதரை வச்சுக்கலான்னு நினைக்கிறீங்க. நீங்க ஏமாத்துறீங்க.
இவர் என்ன சொல்றாருன்னு எனக்கு புரியலையே.
நண்பா, நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அதாவது ஒண்ணு, நீங்க எனக்கு உண்மையான நகையை கொடுக்கணும், இல்லனா
ஜாக்கிரதையா.
யுத்தத்துக்கு தயாராயிடுங்க.
நிஜமான நகையா?
நிஜமான நகைன்னா தங்கத்தை சொல்றேன். குரு தத்தாச்சாரியார இந்த போலியான பண்டிதர் ராமகிருஷ்ணா இல்ல,
நிஜமான தங்கமா? என்ன போய் நிஜமான தங்கம்னு சொல்லிட்டாரு.
ஆமா.
மணி, உலகத்திலேயே முதல் தடவை இப்படி ஒருத்தரை நான் பாக்குறேன். தன்னோட அழிவை பார்த்து அவரே சிரிச்சுக்கிட்டு இருக்காரு பாரு.
இல்ல இல்ல இல்ல, நான் இல்ல, நான் இல்ல. பண்டிட் ராமகிருஷ்ணா தான் உண்மையான தங்கம். நான் ஒரு சாதாரணமான வயசான ஒரு சின்ன பண்டிதர் மட்டும்தான்.
மகானான ஒருத்தரோட அடையாளமே இதுதான். அவங்க பெருமையா நடந்துக்க மாட்டாங்க. மரங்கள் எவ்வளவு பழங்கள் கொடுத்தாலும் அது தலை குனிஞ்சே தான் இருக்கும்.
இல்ல இல்ல இல்ல, இங்க பாத்தீங்களா இவர? இவர்கிட்ட தான் நிறைய பழம் இருக்கு.
இல்ல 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 இல்ல, குருஜி தான்.
இல்ல இல்ல
குரு தத்தாச்சாரியாரே, உங்களால என்ன மறுபடியும் ஏமாத்த முடியாது.
அப்ப மகாராஜா கஜபதி அவர்களே, இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நீங்க இப்ப முடிவு எடுத்துட்டீங்களா? நீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணாவில்ல, அவருக்கு பதிலா என்னோட குரு, எங்களோட ராஜகுரு ஆச்சாரியா தத்தாச்சாரியாரை கூட்டிட்டு போறீங்களா?
இல்ல.
ஆமா, இதுதான் என்னுடைய இறுதி முடிவு.
இப்ப என்னால என்ன செய்ய முடியும் குருவே? நான் வாக்கு கொடுத்துட்டேன்.
குரு தத்தாச்சாரியாரே, எங்க கூட வர்றதுக்கு நீங்க தயாராயிடுங்க.
மகா மந்திரியாரே.
குருவே, நீங்க இல்லாத குறைய எங்களால தீர்க்க முடியாது. ஆனா ஒண்ணு, இதுதான் வாழ்க்கை. சேர்றது பிரியறது இதெல்லாம் விதியிலேயே இருக்கு. இப்ப நீங்க கிளம்பலாம்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா.
குருஜி, மகாராஜா மட்டும் வாக்கு கொடுக்காம இருந்திருந்தாருன்னா நான் உங்களை கண்டிப்பா போக விட்டுருக்கவே மாட்டேன். உங்களோட ஞாபகம் அதிகமா வரும். சரி, போகிறதுக்கு முன்னாடி அந்த நகையை கொடுத்துட்டு போங்க.
அதுதான் போலியாச்சே.
இல்ல இல்ல, அது உண்மையிலேயே தங்கம் தான்.
அப்ப இது எல்லாத்தையும் நீங்க தான் திட்டம் போட்டீங்களா?
நீங்களும் இதைத்தானே பண்ணீங்க. எதை விதைக்கிறோமோ அதை தானே அறுக்கணும்.
நான் மகாராஜா கிட்ட சொல்றேன். மகாராஜா,
நல்லா யோசிச்சுக்கோங்க. இப்பதான் உங்களை புத்திசாலி, பெரிய ஞானி, மகான்னு சொன்னாங்க. இதுக்கப்புறம் உங்களை முட்டாள்னு நினைப்பாங்க.
இல்ல மகாராஜா,
உங்களை போக விடாம தடுக்கணும்னு தான் என் மனசு சொல்லுது. ஆனா உங்களோட ஆசைய என்னால மீற முடியாதுல்ல.
நீங்க போங்க. ஆனா அது நீங்க இல்லாம ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும் குருவே.
குருவே, வேண்டுதலை ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா?
நேரம் இருக்கும்போது விஜயநகரத்துக்கு வாங்க, சரியா?
வாங்க குருவே, நீங்க கிளம்புறதுக்கான நேரம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. வாங்க வாங்க.
மா, என் கல்யாணத்தை பத்தி பேசுங்க. நம்ம போக வேண்டிய நேரம் வந்தாச்சு.
இப்ப உனக்கு நேரம் சரியில்லை. நீ எதை பத்தியும் கவலைப்படாதம்மா. இவரு உன்னோட இதயத்தை ஜெயிச்சிருக்காரு. நான் உன்னை கண்டிப்பா இவருக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்.
ஓ, அப்போ இந்த எதிரியோட இதயத்தை தான் மகாராஜா ஜெயிச்சிருக்காரு.
ஆமா.
குருவே, நீங்க போக வேண்டியது இந்த பக்கம்.
சரி, போறேன்.
மறுபடியும் சந்திக்கலாம்.
மகளே, வா போலாம். வாமா போலாம்.
அவங்க போயிட்டாங்க.